தனது பேரன் முகுந்தனை பாமக தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள், ஆனால் தனது பேச்சை மீறி சௌமியா அன்புமணி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார் என ராமதாஸ் பேசியிருந்தார். இந்த பரபரப்பான சூழலில் நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் தனது மகள் காந்திமதியை ராமதாஸ் பங்கேற்க வைத்தது ஏன் என்ற கேள்வியை அன்புமணி ஆதரவாளர்கள் எழுப்பி வருகின்றனர். இது ராமதாசுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் பாமக ஆதரவாளர்கள் கூறுவது என்ன பார்க்கலாம். கடந்த ஆண்டு நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்தில் தனது பேரன் முகுந்தனை பாமகவின் இளைஞரணி தலைவராக அறிவித்தார் அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ். அறிவித்த அடுத்த நொடியே மேடையிலேயே அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்தார். அப்போது ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் தொடங்கிய வார்த்தை மோதல் தற்போது வரை நீடித்து வருகிறது. இந்த வார்த்தை மோதலை தொடர்ந்து அடுத்தடுத்து நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போதெல்லாம் அன்புமணியை விமர்சித்து வந்தார் ராமதாஸ். அன்புமணியை அமைச்சராக்கி நான் தவறு செய்துவிட்டேன் என பகிரங்கமாக பேசி அன்புமணிக்கு மீண்டும் அதிர்ச்சி கொடுத்தார் ராமதாஸ். அதே சமயம் எனது குடும்பத்தை சேர்ந்த யாரும் அரசியலுக்கு வருவதில்லை, ஆனால் எனது பேச்சை மீறி சௌமியா தேர்தலில் போட்டியிட்டார் என அதிருப்தியை வெளிப்படுத்தி பேசியிருந்தார். ராமதாஸின் குடும்பத்தில் உள்ள பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என நினைத்திருந்த தொண்டர்களுக்கு நேற்று ராமதாஸ் அதிர்ச்சி கொடுத்துள்ளார். நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் ராமதாஸின் மகள் காந்திமதி கலந்து கொண்டார். தொண்டர்கள் மத்தியில் அமர்ந்திருந்த அவரை பாமக தொண்டர்கள் மேடைக்கு அழைத்து சென்று ராமதாசுக்கு அருகில் அமர வைத்தனர். தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வருவதில்லை என்றும் அரசியல் வாரிசே பாமகவில் இல்லை என கூறி வரும் ராமதாஸ் தனது மகளை செயற்குழு கூட்டத்திற்கு அழைத்து வந்தது ஏன் என அன்புமணியின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த விவகாரம் குறித்து பாமக ஆதரவாளரும் வழக்கறிஞருமான பாலுவிடம் கேட்டபோது ராமதாஸ் மகள் காந்திமதி செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டது ஐயா ராமதாஸ் எடுத்த முடிவு. ஆரம்பத்தில் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அன்புமணியை கட்சிக்குள் கொண்டு வந்தார். இதனை நிர்வாகிகள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் தலைமை முடிவு செய்துதான் சௌமியா அன்புமணியை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வைத்தார்கள். அன்புமணிக்கு ராமதாசுக்கும் பிரச்சனை வந்தபோது ராமதாஸ் அவரது கருத்தை தான் கூறினார். காந்திமதி கட்சிக்குள் வருவதையெல்லாம் ராமதாஸ் அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். காந்திமதி வருகிறார், பார்க்கலாம். இந்த விவகாரத்தில் நாங்கள் கருத்து சொல்ல விரும்பவில்லை என கூறி முடித்துக் கொண்டார்.
தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள், ஆனால் தனது பேச்சை மீறி சௌமியா அன்புமணி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார் என ராமதாஸ் பேசியிருந்தார். இந்த பரபரப்பான சூழலில் நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் தனது மகள் காந்திமதியை ராமதாஸ் பங்கேற்க வைத்தது ஏன் என்ற கேள்வியை அன்புமணி ஆதரவாளர்கள் எழுப்பி வருகின்றனர். இது ராமதாசுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் பாமக ஆதரவாளர்கள் கூறுவது என்ன பார்க்கலாம். கடந்த ஆண்டு நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்தில் தனது பேரன் முகுந்தனை பாமகவின் இளைஞரணி தலைவராக அறிவித்தார் அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ். அறிவித்த அடுத்த நொடியே மேடையிலேயே அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்தார். அப்போது ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் தொடங்கிய வார்த்தை மோதல் தற்போது வரை நீடித்து வருகிறது. இந்த வார்த்தை மோதலை தொடர்ந்து அடுத்தடுத்து நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போதெல்லாம் அன்புமணியை விமர்சித்து வந்தார் ராமதாஸ். அன்புமணியை அமைச்சராக்கி நான் தவறு செய்துவிட்டேன் என பகிரங்கமாக பேசி அன்புமணிக்கு மீண்டும் அதிர்ச்சி கொடுத்தார் ராமதாஸ். அதே சமயம் எனது குடும்பத்தை சேர்ந்த யாரும் அரசியலுக்கு வருவதில்லை, ஆனால் எனது பேச்சை மீறி சௌமியா தேர்தலில் போட்டியிட்டார் என அதிருப்தியை வெளிப்படுத்தி பேசியிருந்தார். ராமதாசின் குடும்பத்தில் உள்ள பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என நினைத்திருந்த தொண்டர்களுக்கு நேற்று ராமதாஸ் அதிர்ச்சி கொடுத்துள்ளார். நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் ராமதாசின் மகள் காந்திமதி கலந்து கொண்டார். தொண்டர்கள் மத்தியில் அமர்ந்திருந்த அவரை பாமக தொண்டர்கள் மேடைக்கு அழைத்து சென்று ராமதாசுக்கு அருகில் அமர வைத்தனர். தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வருவதில்லை என்றும் அரசியல் வாரிசே பாமகவில் இல்லை என கூறி வரும் ராமதாஸ் தனது மகளை செயற்குழு கூட்டத்திற்கு அழைத்து வந்தது ஏன் என அன்புமணியின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த விவகாரம் குறித்து பாமக ஆதரவாளரும் வழக்கறிஞருமான பாலுவிடம் கேட்டபோது ராமதாஸ் மகள் காந்திமதி செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டது ஐயா ராமதாஸ் எடுத்த முடிவு. ஆரம்பத்தில் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அன்புமணியை கட்சிக்குள் கொண்டு வந்தார். இதனை நிர்வாகிகள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் தலைமை முடிவு செய்துதான் சௌமியா அன்புமணியை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வைத்தார்கள். அன்புமணிக்கு ராமதாசுக்கும் பிரச்சனை வந்தபோது ராமதாஸ் அவரது கருத்தை தான் கூறினார். காந்திமதி கட்சிக்குள் வருவதையெல்லாம் ராமதாஸ் அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். காந்திமதி வருகிறார், பார்க்கலாம். இந்த விவகாரத்தில் நாங்கள் கருத்து சொல்ல விரும்பவில்லை என கூறி முடித்துக் கொண்டார்.
தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள், ஆனால் தனது பேச்சை மீறி சௌமியா அன்புமணி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார் என ராமதாஸ் பேசியிருந்தார். இந்த பரபரப்பான சூழலில் நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் தனது மகள் காந்திமதியை ராமதாஸ் பங்கேற்க வைத்தது ஏன் என்ற கேள்வியை அன்புமணி ஆதரவாளர்கள் எழுப்பி வருகின்றனர். இது ராமதாசுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் பாமக ஆதரவாளர்கள் கூறுவது என்ன பார்க்கலாம். கடந்த ஆண்டு நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்தில் தனது பேரன் முகுந்தனை பாமகவின் இளைஞரணி தலைவராக அறிவித்தார் அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ். அறிவித்த அடுத்த நொடியே மேடையிலேயே அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்தார். அப்போது ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் தொடங்கிய வார்த்தை மோதல் தற்போது வரை நீடித்து வருகிறது. இந்த வார்த்தை மோதலை தொடர்ந்து அடுத்தடுத்து நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போதெல்லாம் அன்புமணியை விமர்சித்து வந்தார் ராமதாஸ். அன்புமணியை அமைச்சராக்கி நான் தவறு செய்துவிட்டேன் என பகிரங்கமாக பேசி அன்புமணிக்கு மீண்டும் அதிர்ச்சி கொடுத்தார் ராமதாஸ். அதே சமயம் எனது குடும்பத்தை சேர்ந்த யாரும் அரசியலுக்கு வருவதில்லை, ஆனால் எனது பேச்சை மீறி சௌமியா தேர்தலில் போட்டியிட்டார் என அதிருப்தியை வெளிப்படுத்தி பேசியிருந்தார். ராமதாசின் குடும்பத்தில் உள்ள பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என நினைத்திருந்த தொண்டர்களுக்கு நேற்று ராமதாஸ் அதிர்ச்சி கொடுத்துள்ளார். நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் ராமதாசின் மகள் காந்திமதி கலந்து கொண்டார். தொண்டர்கள் மத்தியில் அமர்ந்திருந்த அவரை பாமக தொண்டர்கள் மேடைக்கு அழைத்து சென்று ராமதாசுக்கு அருகில் அமர வைத்தனர். தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வருவதில்லை என்றும் அரசியல் வாரிசே பாமகவில் இல்லை என கூறி வரும் ராமதாஸ் தனது மகளை செயற்குழு கூட்டத்திற்கு அழைத்து வந்தது ஏன் என அன்புமணியின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த விவகாரம் குறித்து பாமக ஆதரவாளரும் வழக்கறிஞருமான பாலுவிடம் கேட்டபோது ராமதாஸ் மகள் காந்திமதி செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டது ஐயா ராமதாஸ் எடுத்த முடிவு. ஆரம்பத்தில் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அன்புமணியை கட்சிக்குள் கொண்டு வந்தார். இதனை நிர்வாகிகள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் தலைமை முடிவு செய்துதான் சௌமியா அன்புமணியை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வைத்தார்கள். அன்புமணிக்கு ராமதாசுக்கும் பிரச்சனை வந்தபோது ராமதாஸ் அவரது கருத்தை தான் கூறினார். காந்திமதி கட்சிக்குள் வருவதையெல்லாம் ராமதாஸ் அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். காந்திமதி வருகிறார், பார்க்கலாம். இந்த விவகாரத்தில் நாங்கள் கருத்து சொல்ல விரும்பவில்லை என கூறி முடித்துக் கொண்டார்.
தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள், ஆனால் தனது பேச்சை மீறி சௌமியா அன்புமணி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார் என ராமதாஸ் பேசியிருந்தார். இந்த பரபரப்பான சூழலில் நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் தனது மகள் காந்திமதியை ராமதாஸ் பங்கேற்க வைத்தது ஏன் என்ற கேள்வியை அன்புமணி ஆதரவாளர்கள் எழுப்பி வருகின்றனர். இது ராமதாசுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் பாமக ஆதரவாளர்கள் கூறுவது என்ன பார்க்கலாம். கடந்த ஆண்டு நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்தில் தனது பேரன் முகுந்தனை பாமகவின் இளைஞரணி தலைவராக அறிவித்தார் அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ். அறிவித்த அடுத்த நொடியே மேடையிலேயே அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்தார். அப்போது ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் தொடங்கிய வார்த்தை மோதல் தற்போது வரை நீடித்து வருகிறது. இந்த வார்த்தை மோதலை தொடர்ந்து அடுத்தடுத்து நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போதெல்லாம் அன்புமணியை விமர்சித்து வந்தார் ராமதாஸ். அன்புமணியை அமைச்சராக்கி நான் தவறு செய்துவிட்டேன் என பகிரங்கமாக பேசி அன்புமணிக்கு மீண்டும் அதிர்ச்சி கொடுத்தார் ராமதாஸ். அதே சமயம் எனது குடும்பத்தை சேர்ந்த யாரும் அரசியலுக்கு வருவதில்லை, ஆனால் எனது பேச்சை மீறி சௌமியா தேர்தலில் போட்டியிட்டார் என அதிருப்தியை வெளிப்படுத்தி பேசியிருந்தார். ராமதாசின் குடும்பத்தில் உள்ள பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என நினைத்திருந்த தொண்டர்களுக்கு நேற்று ராமதாஸ் அதிர்ச்சி கொடுத்துள்ளார். நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் ராமதாசின் மகள் காந்திமதி கலந்து கொண்டார். தொண்டர்கள் மத்தியில் அமர்ந்திருந்த அவரை பாமக தொண்டர்கள் மேடைக்கு அழைத்து சென்று ராமதாசுக்கு அருகில் அமர வைத்தனர். தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வருவதில்லை என்றும் அரசியல் வாரிசே பாமகவில் இல்லை என கூறி வரும் ராமதாஸ் தனது மகளை செயற்குழு கூட்டத்திற்கு அழைத்து வந்தது ஏன் என அன்புமணியின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த விவகாரம் குறித்து பாமக ஆதரவாளரும் வழக்கறிஞருமான பாலுவிடம் கேட்டபோது ராமதாஸ் மகள் காந்திமதி செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டது ஐயா ராமதாஸ் எடுத்த முடிவு. ஆரம்பத்தில் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அன்புமணியை கட்சிக்குள் கொண்டு வந்தார். இதனை நிர்வாகிகள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் தலைமை முடிவு செய்துதான் சௌமியா அன்புமணியை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வைத்தார்கள். அன்புமணிக்கு ராமதாசுக்கும் பிரச்சனை வந்தபோது ராமதாஸ் அவரது கருத்தை தான் கூறினார். காந்திமதி கட்சிக்குள் வருவதையெல்லாம் ராமதாஸ் அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். காந்திமதி வருகிறார், பார்க்கலாம். இந்த விவகாரத்தில் நாங்கள் கருத்து சொல்ல விரும்பவில்லை என கூறி முடித்துக் கொண்டார்.
தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள், ஆனால் தனது பேச்சை மீறி சௌமியா அன்புமணி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார் என ராமதாஸ் பேசியிருந்தார். இந்த பரபரப்பான சூழலில் நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் தனது மகள் காந்திமதியை ராமதாஸ் பங்கேற்க வைத்தது ஏன் என்ற கேள்வியை அன்புமணி ஆதரவாளர்கள் எழுப்பி வருகின்றனர். இது ராமதாசுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் பாமக ஆதரவாளர்கள் கூறுவது என்ன பார்க்கலாம். கடந்த ஆண்டு நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்தில் தனது பேரன் முகுந்தனை பாமகவின் இளைஞரணி தலைவராக அறிவித்தார் அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ். அறிவித்த அடுத்த நொடியே மேடையிலேயே அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்தார். அப்போது ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் தொடங்கிய வார்த்தை மோதல் தற்போது வரை நீடித்து வருகிறது. இந்த வார்த்தை மோதலை தொடர்ந்து அடுத்தடுத்து நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போதெல்லாம் அன்புமணியை விமர்சித்து வந்தார் ராமதாஸ். அன்புமணியை அமைச்சராக்கி நான் தவறு செய்துவிட்டேன் என பகிரங்கமாக பேசி அன்புமணிக்கு மீண்டும் அதிர்ச்சி கொடுத்தார் ராமதாஸ். அதே சமயம் எனது குடும்பத்தை சேர்ந்த யாரும் அரசியலுக்கு வருவதில்லை, ஆனால் எனது பேச்சை மீறி சௌமியா தேர்தலில் போட்டியிட்டார் என அதிருப்தியை வெளிப்படுத்தி பேசியிருந்தார். ராமதாசின் குடும்பத்தில் உள்ள பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என நினைத்திருந்த தொண்டர்களுக்கு நேற்று ராமதாஸ் அதிர்ச்சி கொடுத்துள்ளார். நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் ராமதாசின் மகள் காந்திமதி கலந்து கொண்டார். தொண்டர்கள் மத்தியில் அமர்ந்திருந்த அவரை பாமக தொண்டர்கள் மேடைக்கு அழைத்து சென்று ராமதாசுக்கு அருகில் அமர வைத்தனர். தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வருவதில்லை என்றும் அரசியல் வாரிசே பாமகவில் இல்லை என கூறி வரும் ராமதாஸ் தனது மகளை செயற்குழு கூட்டத்திற்கு அழைத்து வந்தது ஏன் என அன்புமணியின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த விவகாரம் குறித்து பாமக ஆதரவாளரும் வழக்கறிஞருமான பாலுவிடம் கேட்டபோது ராமதாஸ் மகள் காந்திமதி செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டது ஐயா ராமதாஸ் எடுத்த முடிவு. ஆரம்பத்தில் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அன்புமணியை கட்சிக்குள் கொண்டு வந்தார். இதனை நிர்வாகிகள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் தலைமை முடிவு செய்துதான் சௌமியா அன்புமணியை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வைத்தார்கள். அன்புமணிக்கு ராமதாசுக்கும் பிரச்சனை வந்தபோது ராமதாஸ் அவரது கருத்தை தான் கூறினார். காந்திமதி கட்சிக்குள் வருவதையெல்லாம் ராமதாஸ் அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். காந்திமதி வருகிறார், பார்க்கலாம். இந்த விவகாரத்தில் நாங்கள் கருத்து சொல்ல விரும்பவில்லை என கூறி முடித்துக் கொண்டார்.
தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள், ஆனால் தனது பேச்சை மீறி சௌமியா அன்புமணி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார் என ராமதாஸ் பேசியிருந்தார். இந்த பரபரப்பான சூழலில் நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் தனது மகள் காந்திமதியை ராமதாஸ் பங்கேற்க வைத்தது ஏன் என்ற கேள்வியை அன்புமணி ஆதரவாளர்கள் எழுப்பி வருகின்றனர். இது ராமதாசுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் பாமக ஆதரவாளர்கள் கூறுவது என்ன பார்க்கலாம். கடந்த ஆண்டு நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்தில் தனது பேரன் முகுந்தனை பாமகவின் இளைஞரணி தலைவராக அறிவித்தார் அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ். அறிவித்த அடுத்த நொடியே மேடையிலேயே அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்தார். அப்போது ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் தொடங்கிய வார்த்தை மோதல் தற்போது வரை நீடித்து வருகிறது. இந்த வார்த்தை மோதலை தொடர்ந்து அடுத்தடுத்து நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போதெல்லாம் அன்புமணியை விமர்சித்து வந்தார் ராமதாஸ். அன்புமணியை அமைச்சராக்கி நான் தவறு செய்துவிட்டேன் என பகிரங்கமாக பேசி அன்புமணிக்கு மீண்டும் அதிர்ச்சி கொடுத்தார் ராமதாஸ். அதே சமயம் எனது குடும்பத்தை சேர்ந்த யாரும் அரசியலுக்கு வருவதில்லை, ஆனால் எனது பேச்சை மீறி சௌமியா தேர்தலில் போட்டியிட்டார் என அதிருப்தியை வெளிப்படுத்தி பேசியிருந்தார். ராமதாசின் குடும்பத்தில் உள்ள பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என நினைத்திருந்த தொண்டர்களுக்கு நேற்று ராமதாஸ் அதிர்ச்சி கொடுத்துள்ளார். நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் ராமதாசின் மகள் காந்திமதி கலந்து கொண்டார். தொண்டர்கள் மத்தியில் அமர்ந்திருந்த அவரை பாமக தொண்டர்கள் மேடைக்கு அழைத்து சென்று ராமதாசுக்கு அருகில் அமர வைத்தனர். தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வருவதில்லை என்றும் அரசியல் வாரிசே பாமகவில் இல்லை என கூறி வரும் ராமதாஸ் தனது மகளை செயற்குழு கூட்டத்திற்கு அழைத்து வந்தது ஏன் என அன்புமணியின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த விவகாரம் குறித்து பாமக ஆதரவாளரும் வழக்கறிஞருமான பாலுவிடம் கேட்டபோது ராமதாஸ் மகள் காந்திமதி செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டது ஐயா ராமதாஸ் எடுத்த முடிவு. ஆரம்பத்தில் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அன்புமணியை கட்சிக்குள் கொண்டு வந்தார். இதனை நிர்வாகிகள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் தலைமை முடிவு செய்துதான் சௌமியா அன்புமணியை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வைத்தார்கள். அன்புமணிக்கு ராமதாசுக்கும் பிரச்சனை வந்தபோது ராமதாஸ் அவரது கருத்தை தான் கூறினார். காந்திமதி கட்சிக்குள் வருவதையெல்லாம் ராமதாஸ் அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். காந்திமதி வருகிறார், பார்க்கலாம். இந்த விவகாரத்தில் நாங்கள் கருத்து சொல்ல விரும்பவில்லை என கூறி முடித்துக் கொண்டார்.
தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள், ஆனால் தனது பேச்சை மீறி சௌமியா அன்புமணி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார் என ராமதாஸ் பேசியிருந்தார். இந்த பரபரப்பான சூழலில் நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் தனது மகள் காந்திமதியை ராமதாஸ் பங்கேற்க வைத்தது ஏன் என்ற கேள்வியை அன்புமணி ஆதரவாளர்கள் எழுப்பி வருகின்றனர். இது ராமதாசுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் பாமக ஆதரவாளர்கள் கூறுவது என்ன பார்க்கலாம். கடந்த ஆண்டு நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்தில் தனது பேரன் முகுந்தனை பாமகவின் இளைஞரணி தலைவராக அறிவித்தார் அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ். அறிவித்த அடுத்த நொடியே மேடையிலேயே அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்தார். அப்போது ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் தொடங்கிய வார்த்தை மோதல் தற்போது வரை நீடித்து வருகிறது. இந்த வார்த்தை மோதலை தொடர்ந்து அடுத்தடுத்து நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போதெல்லாம் அன்புமணியை விமர்சித்து வந்தார் ராமதாஸ். அன்புமணியை அமைச்சராக்கி நான் தவறு செய்துவிட்டேன் என பகிரங்கமாக பேசி அன்புமணிக்கு மீண்டும் அதிர்ச்சி கொடுத்தார் ராமதாஸ். அதே சமயம் எனது குடும்பத்தை சேர்ந்த யாரும் அரசியலுக்கு வருவதில்லை, ஆனால் எனது பேச்சை மீறி சௌமியா தேர்தலில் போட்டியிட்டார் என அதிருப்தியை வெளிப்படுத்தி பேசியிருந்தார். ராமதாஸின் குடும்பத்தில் உள்ள பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என நினைத்திருந்த தொண்டர்களுக்கு நேற்று ராமதாஸ் அதிர்ச்சி கொடுத்துள்ளார். நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் ராமதாஸின் மகள் காந்திமதி கலந்து கொண்டார். தொண்டர்கள் மத்தியில் அமர்ந்திருந்த அவரை பாமக தொண்டர்கள் மேடைக்கு அழைத்து சென்று ராமதாசுக்கு அருகில் அமர வைத்தனர். தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வருவதில்லை என்றும் அரசியல் வாரிசே பாமகவில் இல்லை என கூறி வரும் ராமதாஸ் தனது மகளை செயற்குழு கூட்டத்திற்கு அழைத்து வந்தது ஏன் என அன்புமணியின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த விவகாரம் குறித்து பாமக ஆதரவாளரும் வழக்கறிஞருமான பாலுவிடம் கேட்டபோது ராமதாஸ் மகள் காந்திமதி செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டது ஐயா ராமதாஸ் எடுத்த முடிவு. ஆரம்பத்தில் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அன்புமணியை கட்சிக்குள் கொண்டு வந்தார். இதனை நிர்வாகிகள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் தலைமை முடிவு செய்துதான் சௌமியா அன்புமணியை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வைத்தார்கள். அன்புமணிக்கு ராமதாசுக்கும் பிரச்சனை வந்தபோது ராமதாஸ் அவரது கருத்தை தான் கூறினார். காந்திமதி கட்சிக்குள் வருவதையெல்லாம் ராமதாஸ் அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். காந்திமதி வருகிறார், பார்க்கலாம். இந்த விவகாரத்தில் நாங்கள் கருத்து சொல்ல விரும்பவில்லை என கூறி முடித்துக் கொண்டார்.
தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள், ஆனால் தனது பேச்சை மீறி சௌமியா அன்புமணி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார் என ராமதாஸ் பேசியிருந்தார். இந்த பரபரப்பான சூழலில் நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் தனது மகள் காந்திமதியை ராமதாஸ் பங்கேற்க வைத்தது ஏன் என்ற கேள்வியை அன்புமணி ஆதரவாளர்கள் எழுப்பி வருகின்றனர். இது ராமதாசுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் பாமக ஆதரவாளர்கள் கூறுவது என்ன பார்க்கலாம். கடந்த ஆண்டு நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்தில் தனது பேரன் முகுந்தனை பாமகவின் இளைஞரணி தலைவராக அறிவித்தார் அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ். அறிவித்த அடுத்த நொடியே மேடையிலேயே அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்தார். அப்போது ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் தொடங்கிய வார்த்தை மோதல் தற்போது வரை நீடித்து வருகிறது. இந்த வார்த்தை மோதலை தொடர்ந்து அடுத்தடுத்து நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போதெல்லாம் அன்புமணியை விமர்சித்து வந்தார் ராமதாஸ். அன்புமணியை அமைச்சராக்கி நான் தவறு செய்துவிட்டேன் என பகிரங்கமாக பேசி அன்புமணிக்கு மீண்டும் அதிர்ச்சி கொடுத்தார் ராமதாஸ். அதே சமயம் எனது குடும்பத்தை சேர்ந்த யாரும் அரசியலுக்கு வருவதில்லை, ஆனால் எனது பேச்சை மீறி சௌமியா தேர்தலில் போட்டியிட்டார் என அதிருப்தியை வெளிப்படுத்தி பேசியிருந்தார். ராமதாசின் குடும்பத்தில் உள்ள பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என நினைத்திருந்த தொண்டர்களுக்கு நேற்று ராமதாஸ் அதிர்ச்சி கொடுத்துள்ளார். நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் ராமதாசின் மகள் காந்திமதி கலந்து கொண்டார். தொண்டர்கள் மத்தியில் அமர்ந்திருந்த அவரை பாமக தொண்டர்கள் மேடைக்கு அழைத்து சென்று ராமதாசுக்கு அருகில் அமர வைத்தனர். தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வருவதில்லை என்றும் அரசியல் வாரிசே பாமகவில் இல்லை என கூறி வரும் ராமதாஸ் தனது மகளை செயற்குழு கூட்டத்திற்கு அழைத்து வந்தது ஏன் என அன்புமணியின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த விவகாரம் குறித்து பாமக ஆதரவாளரும் வழக்கறிஞருமான பாலுவிடம் கேட்டபோது ராமதாஸ் மகள் காந்திமதி செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டது ஐயா ராமதாஸ் எடுத்த முடிவு. ஆரம்பத்தில் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அன்புமணியை கட்சிக்குள் கொண்டு வந்தார். இதனை நிர்வாகிகள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் தலைமை முடிவு செய்துதான் சௌமியா அன்புமணியை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வைத்தார்கள். அன்புமணிக்கு ராமதாசுக்கும் பிரச்சனை வந்தபோது ராமதாஸ் அவரது கருத்தை தான் கூறினார். காந்திமதி கட்சிக்குள் வருவதையெல்லாம் ராமதாஸ் அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். காந்திமதி வருகிறார், பார்க்கலாம். இந்த விவகாரத்தில் நாங்கள் கருத்து சொல்ல விரும்பவில்லை என கூறி முடித்துக் கொண்டார்.
தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள், ஆனால் தனது பேச்சை மீறி சௌமியா அன்புமணி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார் என ராமதாஸ் பேசியிருந்தார். இந்த பரபரப்பான சூழலில் நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் தனது மகள் காந்திமதியை ராமதாஸ் பங்கேற்க வைத்தது ஏன் என்ற கேள்வியை அன்புமணி ஆதரவாளர்கள் எழுப்பி வருகின்றனர். இது ராமதாசுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் பாமக ஆதரவாளர்கள் கூறுவது என்ன பார்க்கலாம். கடந்த ஆண்டு நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்தில் தனது பேரன் முகுந்தனை பாமகவின் இளைஞரணி தலைவராக அறிவித்தார் அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ். அறிவித்த அடுத்த நொடியே மேடையிலேயே அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்தார். அப்போது ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் தொடங்கிய வார்த்தை மோதல் தற்போது வரை நீடித்து வருகிறது. இந்த வார்த்தை மோதலை தொடர்ந்து அடுத்தடுத்து நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போதெல்லாம் அன்புமணியை விமர்சித்து வந்தார் ராமதாஸ். அன்புமணியை அமைச்சராக்கி நான் தவறு செய்துவிட்டேன் என பகிரங்கமாக பேசி அன்புமணிக்கு மீண்டும் அதிர்ச்சி கொடுத்தார் ராமதாஸ். அதே சமயம் எனது குடும்பத்தை சேர்ந்த யாரும் அரசியலுக்கு வருவதில்லை, ஆனால் எனது பேச்சை மீறி சௌமியா தேர்தலில் போட்டியிட்டார் என அதிருப்தியை வெளிப்படுத்தி பேசியிருந்தார். ராமதாசின் குடும்பத்தில் உள்ள பெண்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என நினைத்திருந்த தொண்டர்களுக்கு நேற்று ராமதாஸ் அதிர்ச்சி கொடுத்துள்ளார். நேற்று நடந்த பாமக செயற்குழு கூட்டத்தில் ராமதாசின் மகள் gandhimathi கலந்து கொண்டார். தொண்டர்கள் மத்தியில் அமர்ந்திருந்த அவரை பாமக தொண்டர்கள் மேடைக்கு அழைத்து சென்று ராமதாசுக்கு அருகில் அமர வைத்தனர். தனது குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வருவதில்லை என்றும் அரசியல் வாரிசே பாமகவில் இல்லை என கூறி வரும் ராமதாஸ் தனது மகளை செயற்குழு கூட்டத்திற்கு அழைத்து வந்தது ஏன் என அன்புமணியின் ஆதரவாளர்கள்